ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. நான் வந்து வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாளாக நான் வந்து வீடியோ போடலை. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அக்கா நீங்கள் போட்ட வீடியோ வந்துட்டு எங்களுக்கு காட்டவே இல்லை அப்படின்னு. நான் வந்து ஒரு கண்டலன்ஸ் விஷயமா வெளியே போனனால ரெண்டு நாளாக வந்து வீடியோ போடவே இல்லை. அதனால தான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்காது. நான் மற்ற நாட்களில் போடுற வீடியோ கூட உங்களுக்கு காட்டலை அப்படின்னா ஒரு வாட்டி நம்மளோட சேனல் நேம் நீங்கள் டைப் பண்ணி உள்ளே போய் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? சில சிஸ்டர்ஸ்லாம் அது கேட்குறீங்க, அதனால் வேண்டி இதை நான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. நான் வெளியில் அந்த போகிற வேலையெல்லாம் இருந்தனால தான் என்னால் வீடியோ போட முடியல. கொஞ்சம் த்ரோட்டெல்லாம் பார்த்தீங்கனாலே வித்தியாசமாக தான் இருக்கும். வெளியில் போய் தண்ணியெல்லாம் மாற்றி குடிச்சனால கொஞ்சம் த்ரோட்டே கொஞ்சம் கரக்கரன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் இதோட இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெளிவாக தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் இது என்னன்னு புரியாது. நாங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பழைய வீடியோக்கெல்லாம் நிறையா இருக்குது. பல பேரோட அனுபவங்கள்லாம் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுவும் இல்லைனாலும் நீங்கள் இந்த வீடியோலேயே வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம சொல்ல போகிற விஷயம்ன்றது, நாளைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாம் தேதி இந்த ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பர், நிறைய ஏஞ்சல் நம்பர்ஸ் ஓரியன்டான வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நாளைக்கு வந்துட்டு ஏஞ்சல் நேரம் எப்பப்பெல்லாம் இருக்குது, நம்ம அந்த ஏஞ்சல் நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், அதைத்தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் Varahi அன்னையோட முகம் வந்துட்டு அவங்க வீட்டு சிசிடிவி கேமராவில் வந்துட்டு பதிவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருந்தாங்க. அது உங்களுக்கு காமிக்கிறேன், அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த சிஸ்டர் வந்துட்டு இதற்கு முன்னாடி கூட நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க சிசிடிவியில் அம்மாவோட உருவம் வந்து தெரிஞ்சதாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்துட்டு அந்த மாதிரி தான், ஒரு ரெண்டு கண்ணு மூக்கெல்லாம் தெரிகிற மாதிரி சிசிடிவியில் வந்து பதிவாயிருக்கு சிஸ்டர் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது பார்க்கும்போது ரெண்டு கண்ணு வாயெல்லாம் வந்து தெரியுது. எனக்கு பார்க்கும்போது நல்லா தெளிவாகவே தெரியுது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே பார்க்குறீங்கள, ரெண்டு கண்ணு நல்லா விரிச்சு பெருசாக தெரியுது. உங்களுக்கும் வந்துட்டு இது வராகியனோட கண்ணு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போ நாளைக்கு வந்துட்டு ஏஞ்சல் நேரம்ங்கிறது எப்போ தொடங்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன் இந்த வீடியோ நான் முன்கூட்டி இன்றைக்கே நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு காலையில் அப்போ செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நாளைக்கு காலையில் அஞ்சு ஐம்பத்தஞ்சு, சரிங்களா, காலையில் நேரம், சரிங்களா. அந்த டைமிங் விட்டிங்கன்னா ஈவினிங் அஞ்சு ஐம்பத்தஞ்சு, இந்த டைமிங் வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போது இதில் நம்ம சொல்ல போகிற விஷயன்றது அந்த ஏஞ்சல் நேரத்தில் நீங்கள் தொடங்கணும். சரிங்களா? ஒரு நல்ல நேரத்தில் ஒரு விஷயத்த தொடங்கினா அது நல்லதாகவே முடியும், ஒரு சுபமாக முடியுங்கிற மாதிரி நிறைய விஷயம்லாம் இருக்கு இல்லையா? அதே போல் இந்த ஏஞ்சல் நேரம் அந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கிற அந்த டைமுக்கு நீங்கள் தொடங்கணும். எழுதுறதாகட்டும் வாயில் சொல்கிறதாகட்டும் அந்த டைமிங்கில் தொடங்கி நீங்கள் முடிக்கும் போது அதற்கான ரிசல்ட்டும் உங்களுக்கு பாசிட்டிவாக முடியும். ஸோ வீடியோவில் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த டைமில் தொடங்குற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த டைமிங்கில் வந்துட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மனசார பிரபஞ்சம் கிட்ட நம்ம கேட்க வேண்டிய விஷயங்களை நம்ம கேட்கணும். எப்படி கேட்கணும்னா, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு நடக்காமல் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்க அந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அது வந்துட்டு அந்த டைமிங் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த டைமிங்கில் அந்த விஷயம் எனக்கு நடந்துருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்தோட நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்கணும். எப்போவுமே பிரபஞ்சம் கிட்ட ஒரு விஷயத்த நம்ம சந்தோஷமான மனநிலைமையோட சந்தோஷமாக அவங்க நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நன்றிகளை அவங்களுக்கு சொல்லும் விதமாக தான் அந்த நேரம் வந்து நமக்கு அமையும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நன்றிகளை சொல்லும் விதமாக தான் நம்ம கேட்கணும் அவங்கக்கிட்ட. நடக்காத ஒரு விஷயத்த நடந்துருச்சு, இதை நீங்கள் கொடுத்ததுக்கு நன்றி. அதாவது ஒரு பணம் இப்போ உங்களுக்கு வேணும், எனக்கு இமீடியட்டாக ஒரு பணம் கிடைக்கணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் என்ன இமேஜின் பண்ணி பார்க்கணுன்னா, அந்த பணம் உங்கள் கையில் அப்படியே பட்டான்னு வந்து விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த பணம் கிடைச்சிட்டா உங்கள் கையில் எப்படி ஒரு ஹாப்பினஸ் உங்களுக்கு இருக்கும், அந்த மனநிலைமைக்கு போய் தான் நம்ம அவங்கக்கிட்ட அதை கேட்கணும். ஸோ இந்த மாதிரியான பவர்ஃபுல்லான ஒரு நேரத்தில் நம்ம கேட்கறதுங்கிறது நடக்கும். அதுவும் காலையில் நேரம், எப்போவுமே எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்த நேரம் ஒரு டைமிங் இருக்குது. காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம செய்கிற ஒரு விஷயம், அது ஒரு பவர் இருக்குது. சரிங்களா? இப்போ காலையில் அஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு சூரியன் உதயமாகிற ஒரு நேரம்னு சொல்லலாம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம எந்திரிச்சோன்னே மனசார தேவதைக்கிட்ட நம்ம வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தோடு நம்ம கேட்க போகிறோம். எப்போவுமே கடவுளோட ஆசீர்வாதம், இந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் நம்மளை சுற்றி இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்கிற ஒரு ஒரு முயற்சிகளும் வெற்றியாக வந்து நம்ம கையில் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் சொன்ன அந்த டைமிங்கில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் தேவதையோட பெயர் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை வந்துட்டு நீங்கள் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி ஒரு நோட்டில் வந்து எழுதலாம். எழுத முடியாதவங்க ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி அவங்க பேரை வாயால் சொல்லலாம். சரிங்களா? இப்படி சொல்கிறதின் மூலமாக அந்த தேவதையை அந்த நேரத்தில் நீங்கள் கூப்பிட்றனாலேயே உங்களுக்கு உண்டான அந்த விஷயத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இது நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு எந்த விஷயம் வேணுமோ, எது நடக்கணுமோ, எது கிடைக்கணுமோ அந்த விஷயம் நடந்துருச்சுன்னு சொல்லி நீங்கள் அதை மனசார கற்பனை பண்ணி அவங்கள கூப்பிடணும். சரிங்களா? இப்போது நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க, இதுதான் அந்த தேவதையோட பெயர், ஜானகி வகி. இந்த வார்த்தையை உங்களுக்கு தமிழில் எழுதலாம், தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் தெ எழுதலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் இந்த தேவதையோட பெயரை வந்து நீங்கள் எழுதலாம். வெறும் இந்த தேவதையோட பெயரை மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. சரிங்களா? இது வந்து எனக்கு கிடைச்சிருச்சு, அதாவது ஒரு பணம் கிடைச்சிருச்சு, ஒரு பணம் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, நான் நினச்ச மாதிரியே இந்த பணம் எனக்கு சந்தோஷமாக எனக்கு கிடைச்சிருச்சு, அதை கொடுத்ததற்கு எனக்கு ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினச்சி உங்கள் மனசு ஒரு சந்தோஷத்துக்குள்ளே போகும் இல்லையா? அந்த மாதிரி நினச்சி இந்த அன்னையோட பெயரை, இந்த தேவதையோட பெயரை வந்துட்டு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு வாட்டி எழுதலாம் அல்லது வாயால் சொல்லலாம். புரிஞ்சுதுங்களா? இது ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யலாம், இல்லை ரெண்டையுமே கூட நீங்கள் செய்யலாம். எழுதிட்டே சொல்லலாம், இப்படியும் கூட நீங்கள் செய்யலாம். உங்கள் சாய்ஸ் தான் இது. நான் சொன்ன அந்த டைமிங்கை மட்டும் எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. யூனிவர்ஸ் ஓரியன்டான பல விஷயங்கள் வந்துட்டு செஞ்சு சக்ஸஸ் ஆனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சக்ஸஸ் ஆயிருந்தாலுமே நம்மளோட முயற்சிங்கிறது அதில் அதிக அளவு இருக்கணும். ஒரு விஷயத்தை நம்ம கடவுள்கிட்ட கேட்குறோன்னா நம்ம வந்து முயற்சி பண்ண போகிறோம், கடவுள் வந்து அதற்கு துணை நிற்க போகிறாங்க. இதுதான் அந்த விஷயமே. ஸோ நம்ம முயற்சிங்கிறது எப்போவுமே எடுத்துகிட்டே இருக்கணும். ஒரு விஷயம் கிடைக்கிற வரை, அது நம்ம கையில் எட்டுற வரை நீங்கள் ஓடிட்டே இருக்கணும். அது நமக்கு கிடைக்கும் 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 கிடைக்கும்னு நீங்கள் ஓட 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 அது தானாக நம்ம கையில் வந்து விழுந்துருங்க. மனசில் வந்து அதிகமாக வந்துட்டு நீங்கள் எதை வந்து அதிகமாக யோசிக்கிறீங்களோ, ஒரு பாசிட்டிவான திங்கிங்கை, கண்டிப்பாக நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு இது கிடைச்சே தீரும் கிடைச்சே தீரும்னு ஒரு தடவைக்கு ஆயிரம் தடவை சொல்லிகிட்டே இருந்து பாருங்கள். உங்களையும் அறியாமல் அந்த விஷயத்தை நீங்களே செய்வீங்க, அதை நீங்களே சாதிச்சும் காமிப்பீங்க. அதை செய்ய வைக்கக்கூடியது தான் நம்மளோட கடவுளும் இந்த பிரபஞ்சமும். சரிங்களா? ஸோ வந்துட்டு பாசிட்டிவோட எல்லாத்தையும் யோசிங்க. பாசிட்டிவோட ஒரு ஒரு விஷயத்தைங்களையும் தேடி போங்க. அப்போ நம்ம கையில் அது அழகாக வந்து விழுந்துடும். இந்த மாதிரியான டைமிங்ஸ் எல்லாம் வரும்போது அந்த நேரங்களெல்லாம் மிஸ் பண்ணாமல் நம்மளோட முயற்சிகள்ன்றதை அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணும்போது இன்னும் சுலபமாக வந்து நம்ம அடைய முடியும். சரிங்களா? ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். இதுக்கெல்லாம் வந்து பீரியட்ஸ் ஆகிட்டீங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க, குளிக்கலை, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீங்கள் எந்திரிச்சோன்னே மனசு சுத்தமாக, நம்பிக்கையோட, மனசு சந்தோஷமாக வச்சுட்டு கடவுள்கிட்ட கேட்கும் போது கூட சந்தோஷமாக கேளுங்கன்னு தான் நம்மளோட வீடியோவில் ஒன்று ஒன்றையும் நான் சொல்கிறேன். எப்போ நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் அழுது மனசுடைஞ்சு போய் கேட்காம, நீங்கள் எனக்கு இருக்கீங்க, நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் ஒரு நாளைக்கு பண மழையில் நனைய போகிறேன், நானும் நல்லா இருப்பேன், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, அதை நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு நம்மளையும் மீறின ஒரு நம்பிக்கையை வந்து ஒருத்தங்க மேலே நம்ம வைக்கும் போது அவங்களே நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க அந்த விஷயத்த. சரிங்களா? ஸோ எப்போவுமே நம்பிக்கையோடு இருங்க, பாசிட்டிவாக இருங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். மறக்காமல் இந்த விஷயமெல்லாம் எழுதி வைங்க. இப்படி எழுதி வச்சிட்டிங்கன்னா அந்த நோட்டெல்லாம் நீங்கள் தூக்கியெல்லாம் போட வேண்டாம். எப்போயாவது உங்களுக்கு நிறையா நோட் புக்ஸ் எல்லாம் சேர்ந்துருச்சுன்னா எடைக்கு போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.